உன்னை தினம் தேடும் தலைவன் என்னுள் கவி பாடும் கலைஞன். உன்னை தினம் தேடும் தலைவன் கவி பாடும் கலைஞன். காலம் வரும்போது கையில் விளங்கேது கால்கள் நடமாடட்டும்.
கால்கள் நடமாடட்டும்.
பூந்தோட்டம் தாங்காதம்மா, பூப்பறிக்க நாளாகுமா? வேர்வாடுது நீ தேடுது கண்ணே கலக்கமா, காதல் மயக்கமா? அன்றொரு நாள் இளைய நிலவில் அவள் இருந்தாள் எனது மடியில்.
அன்றொரு நாள்
அன்றொரு நாள் இளைய நிலவில் அவள் இருந்தாள் எனது மடியில். ஆடும் மயிலானது அரங்கில் சுமை தேடுது. தோல்வி எனக்கு ஏதம்மா, தோளில் சாய்ந்தாதம்மா.
தோல்வி எனக்கேதம்மா, தோளில் சாய்ந்தாலம்மா.
தோல்வி எனக்கு ஏதம்மா, தோளில் சாய்ந்தாதம்மா. பூந்தோட்டம் தாங்காதம்மா, பூப்பறிக்க நாளாகுமா? வேர்பாடுது நீ தேடுது கண்ணே கலக்கமா, இது காதல் மயக்கமா? லாலா லலலலா, லலலா லலலலா. வணக்கம். இந்த அனந்தபுரி நாட்டில் அனந்தபால மன்னருக்கு இளைய மகனாக பிறந்த ரவிச்சந்திரன் பெயர்வகத்தை யாதொரு குறை இல்லாமல் வந்து வருகிறேன். இருந்தாலும் நானும் என் அண்ணனும் அயல் நாடு சென்று நாட்டு வளப்பங்களிலிருந்து இந்த தாயகம் திரும்புகின்ற வேளையிலே ஆற்றிலே பெருக்கெடுத்து வெள்ளம் ஓடுகிறது.
Silent silent
ஆகையால் அக்கரையை கடக்க முடியாது என்பதற்காக இதோ தெரிகின்ற விருந்தினமாகி தங்கி உறங்கினோம். நான் கண் விழித்து பார்க்கும்போது என் அண்ணன் அருகாமையில் கிடையாது.
silent.
எங்கு சென்றிருப்பார் அண்ணா?
தம்பி
என்ன பண்றீங்க?
தம்பி, நீ படுத்த உடனே உறங்கி விட்டாய். எனக்கு உறக்கமே வரவில்லை. ஆகையால் அது தெரிகிற வட்டப்பாறைக்கு சென்று காத்து வாங்கின்னு வரம்பா.
இந்த இடத்துல உங்களுக்கு காத்து வரல.
ஆமா
ஆகையால் அதோ தெரிகின்ற வட்டப்பாறைக்கு சென்று காத்து வாங்கிட்டு வரீங்க.
உண்மைதான்ப்பா.
உங்களை பார்த்தா காத்து வாங்க போன மாதிரி தெரியல.
ஏப்பா
தலையெல்லாம் கலைஞ்சிருக்குது, வேட்டி விறுவிறுத்து வந்திருக்கிறீங்க. Something wrong.
தம்பி, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீயோ சின்னஞ்சிறியவன். நமக்காக நம்முடைய தாய் தந்தை எதிர்பார்த்திருப்பார்கள். புறப்படு போகலாம்.
போகலாமா?
போகலாமே.
அப்படிங்களா?
ஆடி பாடி கொண்டு போக வேண்டும்.
என்னென்ன சொல்றீங்க?
ஆமாப்பா.
அப்படியா அண்ணா?
ஆமா.